Thank you for the press. உங்கள் சப்போர்ட் இந்த ப்ராஜெக்ட் அண்ட் டீமுக்கு வந்துட்டு நீங்கள் வந்திருக்கீங்க, ரொம்ப thank you. And thank you all family and friends, and more importantly legends, thank you உங்கள் அப்பா, and thank you family for coming here and blessing this function and show. And என் கூட நடித்தவங்க எல்லாம் அவ்வளோ க்யூட்டாக பண்ணியிருக்காங்க, அதுக்கு ஒரு மிகப்பெரிய thanks சொல்லணும். ஸோ நம்ம ஆக்சுவலாக வந்துட்டு கொஞ்சம் அங்கங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன கஷ்டத்தில் தான் ஆரம்பிச்சது இந்த ஒரு சின்ன ப்ராஜெக்ட். நம்ம ஜெய் அண்ணன் வந்துட்டு ப்ரொடியூசர் சார், அவர் வந்துட்டு நடுவில் கொஞ்சம் அழகாக கம்ப்ளீஷன் பண்ணி இன்னும் சூப்பராக மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கலாம் பாதை அப்படின்னு பண்ணியிருக்காரு. ஸோ மியூசிக் டைரக்டர் வந்துட்டு அவ்வளோ அழகாக அந்த சாங்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த சாங்ஸை இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு கானா பாட்டை எப்படி ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வந்துட்டு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீனா டான்ஸ் மாஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்தம் டீமுக்கு I thank you all so much and thank you for your support, your blessings. And கண்டிப்பாக இன்னும் மேலும் மேலும் நம்மெல்லாம் இன்னும் வளர்கிறதுக்கு உங்கள் பிளெஸிங்ஸ் கண்டிப்பாக தேவை. Thank you, thank you.
So அவங்க சொன்ன மாதிரி தான் ஆம், தமிழ் வரும், ஆனால் கொஞ்சம் அங்கே இங்கே தப்பு பண்ணால் மன்னிச்சுக்கோங்க. So to all the respected guest, family and friends, அனைவருக்கும் நன்றி ஃபார் பீயிங் here. உங்கள் பிஸி ஸ்கெடியூலில் டைம் எடுத்து நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க, அதே பெரிய விஷயம். ஸோ எல்லாருக்குமே நன்றி. And to all my, especially my mum and dad, இங்கே வந்திருக்காங்க all the way from Bangalore எனக்காக. ஏன்னா பீயிங் my first movie, அவங்கள இல்லாமல் நான் இங்கே நின்று பேசியிருக்க மாட்டேன், இவ்வளோ தூரம் வந்திருக்க மாட்டேன். So thank you so much and கடவுளுக்கு ரொம்ப நன்றி சொல்ல விருப்பப்படுறேன். அண்ட் டைரக்டர்ஸ் அண்ட் ப்ரொடியூசர்ஸாக என்னை நம்பி இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு பெரிய ஒரு கனவு. இங்கே நான் நின்று பேசுகிறேன்னா it's a very big thing for me. ஏன்னா பெங்களூர்லேருந்து இருந்து ஐடி வேலை பண்ணி அஹ், எங்கேயோ ஃபோன் வந்து ஹீரோயினா பண்ணுறியம்மான்னு ஒரு கால் வந்துச்சு, வாழ்க்கையை மாற்றுச்சு. இப்போ உங்கள் முன்னாடியே நிற்கிறேன். ஸோ உங்கள் சப்போர்ட் இல்லாமல் நான் எங்கேயும் போக போக போகிறது இல்லை. ஸோ இந்த கோ ஆர்டிஸ்ட் அப்புறம் எல்லாரும் ரொம்ப சப்போர்ட்டிங்காக இருந்தாங்க. And to all my technician, directors, associates, cameraman and Raji அக்கா especially, and Lakshman sir, then Deena master, Mottai Rajendra sir, Prakash master, அனைவருக்குமே ரொம்ப நன்றி. என்னை ஆக்டிங் சொல்லி கொடுத்து கேமரா முன்னாடி நின்று என்னை அவ்வளோ அழகாக பண்ண வச்சு ஆக்டிங் சொல்லியிருக்கீங்க. ஸோ எல்லாருக்குமே thank you. Media and press, உங்கள் சப்போர்ட் ரொம்ப தேவை எனக்கு. ஸோ கீப் மீ ஆஸ் உங்கள் தமிழ் பொண்ணு, ஏற்றுக்கங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், மூவி பாருங்கள். எவ்வளோ சந்தோஷமாக நம்ம இந்த மூவி பண்ணுமோ அவ்வளோ சந்தோஷம் நீங்கள் பார்க்கும்போது கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ பாருங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க and thank you so much.
ஹாய், எல்லாருக்குமே வணக்கம். அண்ட் மீடியா பீப்புள் எல்லாருக்குமே வணக்கம். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு அஹ் உருட்டு உருட்டு மூவி. டைட்டிலே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி தான் மூவியும் இருக்குது. ஸோ சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் பார்த்துருக்கீங்க, எல்லாருக்குமே தெரியும்ல, நல்லாயிருக்கு. So I'm enjoyed really. And producer sir, ரொம்ப thank you so much. And director sir, thank you. எனக்கு இந்த நான் எப்பவுமே சாங் தான் பண்ணியிருக்கேன், பட் இதில் வந்து ஒரு கேரக்டரோட சாங்கும் ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு. அண்ட் என்னோட நடித்த கோ ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து ஒரு முகம் சுளிக்காமல் எல்லாருமே ஆஹ், ஒரு ஈகோ இல்லாமல் பண்ணியிருக்கோம். அதனால தான் இவ்வளோ அழகாக வந்திருக்கு அவுட்புட். ஸோ எல்லாருக்குமே thank you so much. So தேட்டரில் போய் பாருங்கள், மிஸ் பண்ணாமல். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி உருட்டு உருட்டு மூவியோடைய ஆடியோ லான்ச்சில் இருக்கோம். அண்டு ரொம்ப ரொம்ப thank you சொல்லணும் first and producer and director Bhaskar sir and producer சாருக்கு தான் thank you சொல்லணும். ஆஹ் அஷ்மிதா சொன்ன மாதிரி கேர்ள்ஸ் கேர்ள்ஸ்க்கு வந்துட்டு ஈகோ இருக்கும். எல்லாருமே சொல்லுவாங்க பொண்ணுங்க பொண்ணுங்க வந்து செட் ஆக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, சொல்லுவாங்க நார்மலாக. ஸோ நாங்கள் ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, including heroine, welcome to Tamil industry heroine and நாங்கள் கோ ஆர்டிஸ்ட் மூணு பேரும், சுகிமா அண்டு அஷ்மிதா, நான், ஹேர் ட்ரெஸ்ஸர் அக்கா, எல்லாருமே வந்துட்டு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக சிஸ்டர்ஸ் பாண்டிங் இருந்தது எங்களுக்கு இந்த மூவியில். ரித்து ரித்து வந்து ஹீரோயினாக இருந்தாலும் எங்கள் கூட வந்துட்டு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் மெயின்டைன் பண்ணாங்க. அண்ட் தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஹீரோயினுக்கு வந்து welcome பண்ணுறேன், welcome. And இந்த சாங்ஸ் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒர்க் பண்ணும்போதும் சரி, இப்போ பார்க்கும்போதும் சரி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் தீனா மாஸ்டர் மாஸ்டருக்கு நான் ரொம்ப ரொம்ப thank you சொல்லணும். Thank you so much master. And special thanks director sir and producer sir. கண்டிப்பாக இந்த மூவி தேட்டரில் ரிலீஸ் ஆகும்போது ஃபேமிலியோடு வந்து தேட்டரில் பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். Thank you, thank you all.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர், முழு பேர் சின்னாளப்பட்டி சுகி. திண்டுக்கல் பக்கத்தில் இருக்கிற சின்னாளப்பட்டி கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். நான் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கேன். நிறைய வாய்ப்புகள் தேடிட்டு இருக்கேன். இடையில நான் இப்போ சார் கூட, டேரக்டர் கூட படம் பண்ணும்போது, வேற ஒரு படம் பண்ணும்போது சொன்னார், நான் படம் பண்ண உங்களை கூப்பிட்றேன்னு சொன்னார். ஆனால் மனுஷா கோயில ட்ரெஸ்ஸை போட்டு என்னை ஆட விட்டாருங்க. ஆனால் மாஸ்டர் ஒத்துழைச்சாரு. வெஸ்டர்ன் காஸ்டியூமும் எனக்கு காஸ்டியூம் செட் ஆகலை. நான் எப்பயுமே சாரியில் தான் இருப்பேன். நீ ஆடுமா, ஏதோ உனக்கு வர்றதை பண்ணுமா அப்படின்னாரு. எனக்கு வாய்ப்பு கொடுத்த டேரக்டருக்கு, ப்ரொடியூசருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என் கூட நடித்தவங்க எல்லாருக்கும் நன்றி. ஜாம்பவான்களுக்கு ரொம்ப நன்றி. Thank you, thank you.
வருகை தந்திருக்கும் அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் இங்கே மேடையில் அமர்ந்திருக்கும் மிகப்பெரிய ஆளுமைகளான அனைவருக்கும் என்னுடைய பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த படம் ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. இந்த படத்தில் ரெண்டு சாங்கு, பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாம் பண்ணியிருக்கோம். படத்தை வந்து மக்கள்கிட்ட அழகாக எடுத்துகிட்டு போய் காட்டுறது வந்து ஊடகத்துறை தான். இந்த படத்துக்கு மென்மேலும் படத்துக்கு விளம்பரம் கிடச்சி இன்னும் இந்த படம் பெரிய ஹிட் அடிக்கணும்னு பகவானை வேண்டிக்கிறேன். நன்றி.
இங்கு வருகை தந்திருக்கும் பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை கூறிக்கொள் கூறிக்கொள்கிறேன். இல்லை பேசுனதில்லை சார், தப்பாக நினச்சிக்காதீங்க. ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டு சின்ன லெவலில் இந்த படத்தை ஆரம்பித்தோம். ஜெய்சங்கர் சார் அதை ஒரு பிரம்மாண்டமாக ஒரு நல்ல தெளிவாக பண்ணுறதுக்கு ஒரு விஷயம் பண்ணி கொடுத்து கை கொடுத்தாரு. அவருக்கு நன்றி. முதல்ல கூப்பிட்டோடனே அடுத்த வார்த்தை, டேய் நீ ஃபோன் பண்ணக்கூடாதா, ஏன்டா அவரை வச்சு பண்ணுறேன்னு சொன்ன கஸ்தூரிராஜா சாருக்கு நன்றி. நீங்கள் சொன்னீங்களே சார், அது கஸ்தூரிராஜா சாருக்கு நன்றி. அண்ணன் விக்ரமன் அண்ணனுக்கு நன்றி. உதயகுமார் சார் உங்களுக்கு நன்றி. ஆனந்தபாபு சார் உங்களுக்கு நன்றி. எல்லாருக்கும் நன்றி. தயவுசெய்து நான் அப்புறம் பேசுகிறேன். இல்லை நான் இல்லை வரல எனக்கு. அனைவருக்கும் நன்றி.
எங்களை வாழ்த்து வந்த பெரியவங்களுக்கு மிக்க நன்றி. கஸ்தூரி ராஜா அவர்கள் sir, Anand Babu sir, Vikraman sir, Udhayakumar சாருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் ஒரே விஷயம் சொல்ல விரும்புகிறேன். அது என்னவென்றால், ப்ரெஸ் மீடியா நண்பர்களுக்கும் மற்றும் சேனல் நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் எங்களை போன்ற புது ப்ரொடியூசர்களை நீங்கள் தான் வெளியில் எடுத்துன்னு வர வெளியில் வரணும். அதே போல் சின்ன பட்ஜெட் படங்களை மக்கள் மத்தியில் கொண்டு போயிட்டு எங்களை நல்லபடியாக வர மாதிரி நீங்கள் தான் வாழ்த்தணும். அதை நான் உங்களை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல தயவு செஞ்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. உங்களெல்லாம் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய என்னுடைய திரையுலக குருவை பார்த்துட்டு வரதில் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதனால் முக்கியமாக எனக்கு இங்கே உங்கள் நீங்கள் எல்லாரும் பெரியவங்க தான், இல்லைன்னு சொல்ல, பெரிய தலைங்க மூணு பேர் இந்த விழாவை வந்து அலங்கரிச்சிருக்காங்கன்னா அது வந்து வேறு யாரும் இல்லை, திரு விக்ரமன் சார் அவர்கள், திரு கஸ்தூரி ராஜா சார் அவர்கள், திரு ஆர்பி உதயா சார் அவர்கள். இதோட ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் என் பிள்ளைக்கு கிடைக்கணுங்கிறது எனக்கு வந்து நினச்சி பார்க்க முடியாத ஒரு விஷயம். இது எங்கள் அப்பா செஞ்ச புண்ணியம். மிஸ் நாகேஷ் ஐயாவுக்காக வந்து இந்த ஒரு அமைப்பு இங்கே அமைஞ்சிருக்கிறது. அது மட்டும் இல்லை, இந்த விழா நல்லபடியாக களை கட்டிகிட்டு இருக்குங்கிறது என் கண்ணு முன்னாடியே தெரியுது. ஸோ தாமதிச்சு வந்ததுக்கு என்னை மன்னிச்சிருங்க. இந்த உருட்டு உருட்டு படம் வந்து டைரக்டர் பாஸ்கர் பண்ணியிருக்காரு, என்னுடைய பையன் பண்ணியிருக்கான். தயவு செஞ்சு என்னை எப்படி ஒரு இந்த ப்ரெஸ் எல்லாம் நீங்கள் வந்து தாங்கினீங்களோ அதே மாதிரி என் பையனையும் தாங்கி இந்த திரையுலகில் அவனையும் ஒரு நட்சத்திரமாக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. நன்றி, வணக்கம்.
மீடியா நண்பர்களுக்கு வணக்கம், பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம்.
எங்களை வாழ வைத்து கொண்டிருக்கும் கடவுள்களாகிய உங்களுக்கு மறுபடியும் நான் கேட்டுக்கிறது என்னென்னா, அடிக்கடி நாம் சந்திக்கிறோம், எத்தனை தடவை பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்குது. இந்த படத்தை பற்றி ஏதாவது எழுதுங்க, தப்போ ரைட்டோ, எங்களை மாதிரி யாராவது வந்து சொன்னால் ஏதாவது எழுதுவீங்க அப்படின்னு தான் இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வர்றோம். இந்த ஃபங்க்ஷனுக்கு நான் வந்ததுக்கு பல காரணங்கள் இருக்குது. அதில் முதல் காரணம், அவர் இங்கே வரலன்னு நினைக்கிறேன், வஜ்ரவேலு, நம்ம இயக்குனர் பாஸ்கருடைய சித்தப்பா. ஒரு காலத்தில் எனக்கு அவர் கார்டியனாக இருந்தவர். இந்த நாட்டுப்புற பாட்டு ஒத்த ரூபா தாரேன்னு இன்றைக்கி கூட இந்த அம்மா சொன்னாங்களே அந்த பாட்டு, அந்த படம் முடிக்கிறதுக்கு ஃபினான்சியல் ஹெல்ப் பண்ணார். அவர் பண்ணல, ஒரு இடத்துல வாங்கி கொடுத்தார். அன்னைக்கு அது ரொம்ப பெரிய, இன்னைக்கு அவர் வருவார், அவருக்கு மேடையில் ஒரு துண்டு போட்டுடலாம் அப்படின்னு நினச்சேன், அவர் வரல. அடுத்தது இந்த பாஸ்கர், எங்கே பாஸ்கர் வா, இவரை வந்து வெறும் பாஸ்கரா எனக்கு தெரியும், கேமரா உதவியாளர் பாஸ்கரா எனக்கு தெரியும், துணை இயக்குனர் பாஸ்கரா எனக்கு தெரியும், இப்போ இயக்குனர் பாஸ்கரா எனக்கு தோளோட தோள் வந்து பக்கத்தில் நிற்கிறாரு. இனி அடுத்து நம்மளை விட உயரமாக நிற்பார், அப்போ நம்ம எப்படி பார்க்கலாம். அவருக்கு அவருக்காகவும் நான் வந்தேன். ஏன்னா கிட்டத்தட்ட ரொம்ப ஜூனியர்லேருந்து நான் அவரை பார்க்குறேன். அவரை கூப்பிட்டது ஒரு பெரிய ரீசன் நான் வந்ததுக்கு. இதுக்கப்புறம் முக்கியமாக தமிழ் திரையுலகின் தாரக மந்திரம், என்றைக்கும் அழிக்க முடியாத நிரந்தரமான பெயர் நாகேஷ். அவர் இல்லைன்னா ஆனந்த் பாபு என்னை கூப்பிட்டார். அவரே எனக்கு நெருங்கின பழக்கம்தான். நம்ம டிஃபென்ஸ் காலனியில் இருக்கும்போது அடிக்கடி சந்திச்சிருவோம். அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க, நாங்கள் அவங்க வீட்டுக்கு போயிருக்கோம். நாகேஷ் சார் என்னுடைய படத்தில் நடிச்சிருக்கார். என்னுடைய படத்துலனா நான் டைரக்ட் பண்ணல, செல்வராகவன் பண்ண காதல் கொண்டேன் அதில் நடிச்சிருக்காரு. நாகேஷ் சாரை பற்றி பேசாமல் எந்த ஒரு சினிமா மீடியாவும் தப்பிக்க முடியாது. அவ்வளவு நிரந்தரமான அவரை பற்றி சொல்லணுன்னா பாலச்சந்தர்லேருந்து ஆரம்பிக்கணும். பாலச்சந்தருடைய நாடக வாழ்க்கை அவருடைய சின்ன வயசுலேருந்து ஏழு எட்டு வயசு, பத்து வயசு, பன்னெண்டு வயசுலேருந்தே கிராமத்தில் ஆரம்பிச்சிருச்சு. அவர் சென்னைக்கு வந்து ஏஜிஎஸ் அலுவலகத்தில் வேலை பார்க்குறாரு. அப்போவும் நாடகம்தான். அவருக்கு எதுக்கு நாடகம் பண்ணுறாரு அப்படின்னா, நான் ஒரு நூலில் படித்தேன் அதை. இப்போ எல்லா சினிமாக்காரங்களுக்கும் இருக்கிற ஆசை தான், சினிமா கலைஞர்களுக்கு பணம் மட்டுமே நோக்கம் அல்ல, பணம் வேணும். பட் ஏதோ ஒரு மாயை நமக்குள்ளே புகுந்து, நம்ம எல்லாருக்குள்ளேயும் தான் சொல்கிறேன், பைத்தியம் பிடிச்சி ஆட வைக்கும். அந்த மாதிரி பாலச்சந்தருக்கு நம்ம தெருவில் போனால், நம்ம ஸ்கூலுக்குள்ளே போனால், காலேஜுக்குள்ளே போனால் எல்லோரும் நம்மளை பார்க்கணும். டேய் அவன் போகிறான்டா, அவன் போகிறான்டா, பாலு போகிறான்டான்னு சொல்லணும். இப்படிங்கிற ஒரு மாயைக்காக அவர் நாடகம் போட்டிருக்கார். இப்போ ஏஜிஎஸ் ஆஃபீஸில் போடும்போது இவர் ரொம்ப பிரபலமாயிட்டார். இப்போது நாகேஷுக்கு பாலச்சந்தருடைய நாடகத்தில் நடிக்கணும். அவ்வளோ பெரிய ஆக்டர் பாலச்சந்தரை தேடி அங்கே வர்றார். ஒரு நாள் இல்லை, டெய்லி பத்து மணிக்கு வந்துடுறது. இதனால் பாலச்சந்தருக்கு புகழ் ஏறுது, ஆஃபீஸில் யாரும் ஒர்க் பண்ண முடிகிறது இல்லை. இப்படி இருந்து நாகேஷுக்காக ஒரு நாடகம் எழுதி, அது என்ன என்ன நாடகம் அது? நீர்க்குமிழி இல்லை, நீர்க்குமிழி இல்லை, சர்வர் சுந்தரம் எழுதி சொல்லிட்டாரு. டேய் எழுதிட்டேன்டா வான்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் வாடா போடுன்னு பேசிக்குவாங்க போல இருக்கு. எழுதி ட்ராமா கொடுத்து படிச்சுட்டாரு. இவர் பாலச்சந்தர் ஸ்டேஜுக்கு வந்துட்டார். நாகேஷ் வரல. இவருக்கு பயம். என்ன சினிமான்னு பரவாயில்ல, கொஞ்ச நேரம் பொறுத்து ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம ஆரம்பித்த மாதிரி ஏழு மணிக்குன்னு சொல்லிட்டு ஏழை முக்காலுக்கெல்லாம் கூட நம்ம ஆரம்பிச்சுக்கலாம். நான் நாடகத்தை அப்படி ஆரம்பிக்க முடியாது. தயவு செஞ்சு அதை மாற்றுங்க கொஞ்சம். ஏன்னா இங்கே உட்காந்துருக்கிற எல்லாருக்குமே நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது, ஃபிசிக்கல் கம்ப்ளைண்ட்ஸு. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஏழு மணின்னா ஏழு மணிக்கு ஆரம்பித்து எட்டரை ஒம்பதுக்கு விட்டுட்டிங்கனாக்கா நாங்கள் மெடிசன்ஸ் எடுத்துக்கணும், போகணும். இதெல்லாம் கொஞ்சம் எல்லாருமே மைண்டில் வச்சுக்கணும். இப்போ வந்து பாலச்சந்தருக்கு வேர்த்து கொட்டுது, மணி அடிக்கிற மணி அடிக்கிறது அவர் தான் அடிக்கணும். இப்போ நாகேஷ் இன்னும் வரல, எப்படி மணி அடிக்கிறது? ஆடியன்ஸ் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எப்போவுமே பாலச்சந்தருடைய ட்ராமா எல்லா ட்ராமாவுமே ஹவுஸ்ஃபுல் தான், எல்லாமே பாப்புலர் தான். இப்போ நாகேஷ் வரல, நாகேஷ் வரலன்னா வேறு வழி இல்லாமல் ஒரு மணி அடிக்கிறார். அடிச்சோன்னே ஒரு பறக்க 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 ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறார். பாலு பாலு போச்சுடா போச்சுடா. என்னடா போச்சுடா? நீ ஃபுல் ஸ்கிரிப்ட் கொடுத்தியா? அதில் முதல் வார்த்தை தான்டா ஞாபகம் இருக்குது, வேறு எதுவுமே ஞாபகம் இல்லைங்கிறார். இது என்னடா இது? இவருக்கு இப்போ ரெண்டாவது மணி மூணாவது மணி அடித்தாச்சு. இவர் உடனே பிடிச்சி ஸ்டேஜில் தள்ளி விட்டார், போய் அந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டு வா அப்படின்ட்டு. இங்கே நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு நிற்கிறாரு. பார்த்தாக்க முழு ஸ்கிரிப்டையும் ஒரு வார்த்தை கூட பிசகாமல் அப்படியே பேசி நடித்து அப்ளாஸ் வாங்கிட்டு போயிட்டார் நாகேஷ். அவர் தான் நாகேஷ். இன்னைக்கு வரைக்கும் ஒரு நாளில் ஒரு பத்து முறையாவது பாலச்சந்தர் சொன்னது நாகேஷோட பேரை தான். கமல்ஹாசனோடு அதிகமாக ஒப்பிட்டு பேசுவார். அதை நான் பல இடங்களில் பார்த்துருக்கேன். டே உன்ன மாதிரி இவர் மாதிரி நம்மளால் நடிக்க முடியுமாடா இப்படின்னு கமல்கிட்ட கேட்பார் அவர். அது அவ்வளவு பெரிய ஜீனியஸ்.
அந்த உடம்பு வச்சுக்கிட்டு எவ்வளோ பெரிய சாதனைகள் பரத் எடுத்த படங்கள் பாருங்க. நீர்க்குமிழி முதல் படம், யாராவது எடுப்பானா? அதை நாடகமாக எடுத்து சக்ஸஸ் பண்ணி, அதை படமாக எடுத்து சக்ஸஸ் பண்ணி, அந்த நாகேஷுடைய பேரன், அந்த நாகேஷ் என் படத்தில் ஒரு ஒரு நாலு நாள் நடிச்சிருப்பார், நாலஞ்சு நாள் என்னமோ நடிச்சிருப்பார். அந்த நன்றியை தீர்க்கிறதுக்கு ஒரு இடம் கிடைச்சது இது. அதுக்கு தான் இந்த இடத்துக்கு வந்தேன் நான். அவர் பேரனை நம்ம ஆசீர்வதிக்கணும். தம்பி, நீங்கள் எல்லா நடிகர்களும் எஸ்கேப் ஆகிற மாதிரி நீங்கள் ஆக முடியாது, வாட்ச் பண்ணுவாங்க அவங்கள. இப்போது தனுஷ்க்கு அந்த எக்ஸ்பெக்டேஷன் இருந்ததில்லை. நான் டைரக்டர் தான், ஒருத்தன் புதுசாக வரான், பட் உங்களுக்கு அப்படி இல்லை, கம்பேர் பண்ணுவாங்க. ஆனந்த் பாபு அவருடைய பையன், அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி நீங்கள் வரணுங்கிறது என்னுடைய சின்ன சஜஷன், not advice. அது ரெண்டாவது, ஆனந்த் பாபுவோடைய விடாமுயற்சி. நான் கொஞ்சம் அதிக நேரம் எடுத்துக்கிறேன்னு நினைக்கிறேன், எல்லோரும் சீக்கிரம் பேசுங்க சீக்கிரம் பேசுங்கன்னு சொன்னாங்க. ஆனந்த் பாபுடைய சுச்சுவேஷனை நான் கண் முன்னாடி பார்த்துருக்குறேன். ஏன்னா தனுஷ் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு நான் வேறு அலுவலகங்களுக்கு போகலை, போக வேண்டிய சூழ்நிலை. நானே தயாரிப்பாளராக இருந்தேன், நானே டைரக்டராக இருந்தேன். அதனால் நம்மளே எடுத்துருவோம் அப்படின்னு ஏதோ பை ஃப்ளோக் அதை கொண்டு வந்தோம். ஆனால் அவர் அந்த பையனை கூட்டிக்கிட்டு கடத்தருவில் மிட்டாய் வாங்க அலைஞ்ச மாதிரி கூட்டி ஒவ்வொரு அலுவலகத்துக்கும் ஒவ்வொரு அலுவலகத்துக்கும் ஒவ்வொரு அலுவலகத்துக்கும் போனார். என்னுடைய அலுவலகத்துக்கும் வந்திருக்கார், என் பையன்களுடைய அலுவலகத்துக்கும் போயிருக்கார். இல்லை பாபு போயிருக்கார். அந்த தந்தையினுடைய வலிக்கு நீங்கள் தான் நிவாரணம் கொடுக்கணும். அதுக்காகவாவது இந்த படம் சக்ஸஸ் ஆகணும். உருட்டு உருட்டுன்னு வச்சுருக்காங்க டைட்டிலே. உருண்டு புரண்டு வர்றது தான் சினிமா. இது உருட்டு புரட்டி சினிமா போல இருக்கு. அந்த தயாரிப்பாளருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், எல்லா டெக்னீஷியன்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லாரும் ஜெயிக்கணும். சினிமாவில் வெற்றி மட்டும்தான் நிரந்தரம், மற்றதெல்லாம் நம்மளை வந்து நிலச்சி நிற்க விடாது. எங்கேயாவது ஒரு இடத்துல வெற்றி நம்ம கூட ஒட்டிக்கிட்டே இருக்கணும். எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லா டெக்னீஷியன்களும் நல்லா பண்ணியிருக்கீங்க. மறுபடியும் பத்திரிகையாளர்கள் தான், தயவு செஞ்சு இந்த படத்தை பற்றி எழுதுங்க. நீங்கள் நல்லா எழுதுங்க, நான் சொல்ல வரல. தப்பாக எழுதுனா தான் சீக்கிரம் படிப்பானுங்க விரும்பி. அப்படி கூட எழுதுங்க. அதுக்காக தான் வந்திருக்கோம். நீங்கள் தயவு செஞ்சு எழுதுங்க. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நிறைய மகிழ்ச்சியான நினைவுகள் இருக்குது. சேரனுடைய ஞாபகம் மருதிய ஞாபகம் மருதிய மாதிரி நான் வந்து நாகேஷ் சாரோடையும் ஒர்க் பண்ணியிருக்கேன், ஆனந்த் பாபு கூட ரெண்டு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ரெண்டு பேருமே நான் நான் வந்து நாகேஷ் சாரை பற்றி முதல்ல நான் ஆனந்த் பாபு பற்றி சொல்கிறேன். ஆனந்த் பாபு என் படம் புது வசந்தம் படத்தில் நடித்தார். அந்த படத்தில் உள்ள டான்ஸ் மூமெண்ட்டு, போடு தாளம் போடு பாட்டு, அப்புறம் வந்து ஆடலுடன் பாடலை கேட்டு எம்ஜிஆருடைய சாங்கை வந்து நான் ரீமிக்ஸ் பண்ணியிருந்தேன். மனோவும் சுசீலாமாவையும் பாட வச்சு ஒரு ஒன் மினிட்டுக்கு பண்ணியிருந்தேன். அதெல்லாம் ஆனந்த் பாபு தான் டான்ஸ் ஆடுவார், ஒன்றும் கொரியோகிராஃபர்லாம் வச்சுக்கிறது இல்லை. ஆனந்த் பாபுக்கு கேசட் கொடுத்துட்டா அவர் அது வீட்டில் போட்டு பார்த்து அவர் டான்ஸ் எப்படி ஆடுவாரோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஷார்ட் வைப்பேன். அதே மாதிரி தான் நான் நான் பேச நினைப்பலாம்லேயே நான் நாலஞ்சு பாட்டு ஆனந்த் பாபு இருந்தாருன்னா எனக்கு டான்ஸ் மாஸ்டரே தேவையில்லை, ஏன்னா அவரே எல்லாம் கம்போஸ் பண்ணிடுவார். அது மாதிரி பிரபுதேவா பிரபுதேவாவும் ஆனந்த் பாபு வச்சு அப்படி எடுத்துட்டேன். புது வசந்தம் படத்தில் அந்த டான்ஸ் மூமெண்ட்டு தான் ட்ரெய்லரில் ஃபஸ்ட் ஷாட்டாகவே போட்டிருந்தேன். அதெல்லாம் இப்போ அந்த படத்தினுடைய ஓப்பனிங் மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங் கிடச்சிது. அதுக்கு காரணம் வந்து பாபுடைய டான்ஸ் மூமெண்ட்டு. அப்புறம் வந்து அவருடைய ஒரு பெர்ஃபார்மராகவும் நான் அதில் காமிச்சிருந்தேன். நான் பேச நினைப்பலாம்லேயே அவர் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். அது பிஎன்சிலெல்லாம் பெரிய ஹிட்டு. ஒரு ரெண்டு சம்பவம் சொல்ல விரும்புகிறேன். நான் பேச நினைப்பெல்லாமில் வந்து ஒரு சீன் எடுத்திருப்பேன், அது படத்தில் கிடையாது. அதாவது ஆனந்த் பாபு வந்து மோகினி ஆனந்த் பாபு ரெண்டு பேரும் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. மோகினி இப்போ பெரிய ஆளாயிருவாங்க, ஒரு பெரிய கலெக்டர் ஆயிடுவாங்க. ஆனால் ஆனந்த் பாபுக்கு எந்த வாய்ப்புமே இல்லாமல் ரொம்ப சாதாரணமாக இருப்பார். அப்போ அவர் குடிச்சிட்டு அவரும் விவேகம் அது மோகினி என்ன செய்வாங்கன்னா, கலெக்டர் ஆன பிறகு ஆனந்த் பாபுவை கண்டுக்க மாட்டாங்க, அவரை பார்க்காமலே போயிடுவாங்க. ஆனந்த் பாபு ரொம்ப வெக்ஸ் ஆகி குடிச்சிட்டு அவர் விவேக்கிட்ட பேசிட்டே வருவார். ரொம்ப லெங்க்த்து ஷார்ட்டு டைலாக்லாம் பேசிட்டு வரும்போது ஒரு சுரம் சொல்லுவார். அந்த படத்தில் வந்து ஒரு பாடகர் அவர் வந்து ஒரு சுரம் சொல்லுவார், சாசா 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 ரீக ரீக ரீகான்னு சொல்லி லெங்க்த்து சுரம். அதை வந்து ஒரே ஷாட்டு ஆனந்த் பாபு பேசி அசத்திட்டார். நான் அதை ஷூட் பண்ணிட்டேன். ஆனால் ஃபுட்டேஜில் நான் என்ன பண்ணிட்டேன், எடுத்துட்டேன். ஆனந்த் பாபு ஃபஸ்ட் காப்பி பார்த்துட்டு என் வீட்டுக்கு வந்து, சார் எப்படியா அந்த சீன் வைங்க சார், அந்த சீன் வைங்க சார், சீன் வைங்க சார்னு ரொம்ப அழுதார். பட் எனக்கு ஃபுட்டேஜ் ப்ராப்ளம், சாரி பாபு. அப்போல்லாம் என்னென்னா தேர்ட்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே சின்ன படங்கள் ஃபுட்டேஜ் இருந்ததுன்னா அதுக்கு டேக்ஸு. அதனால் அந்த தேர்ட்டீன் ஃபைவ்க்குள்ளே ஃபுட்டேஜை கொண்டு வரணுன்றதுக்காக அதை அந்த சீனை நான் எடுத்துட்டேன். இந்த ஆனந்த் பாபுக்கு நகை ஞாபகம் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஞாபகம் இருக்கா? Thank you. அப்புறம் வந்து இதே மாதிரி நாகேஷ் சாரை வச்சு நான் பூவே உனக்காக பண்ணுறேன். Nagesh sir first day first சீனே நான் வந்து ஒரு கேரிப்பாறைன்ற ஒரு இடத்துல ஒரு சீன் நாகேஷ் சாரும் நம்பியார் சாரையும் விஜயை வந்து சேர்த்து வைக்கிற மாதிரி அந்த சீன் எடுத்தேன். அதில் நாகேஷ் சாருடைய ஃபஸ்ட்டு டைலாக்கே என்னை ரொம்ப அவர் அசத்திட்டார். அந்த டைலாக் என்னென்னா, மற்ற விஜய் வந்து ரெண்டு பேரும் நாகேஷ் சார் வண்டியில் வந்து ஸ்கூட்டர் இருக்கும், ஸ்கூட்டரில் பெட்ரோல் இருக்கும், பட் வண்டி ஸ்டார்ட் ஆக ரிப்பேராக இருக்கும். அவர் நம்பியார் சார் காரில் வந்து பெட்ரோல் இருக்காது. அப்போ உங்கள் நீங்கள் நாகேஷ் சார்கிட்ட வந்து விஜய் சொல்லுவார், நீங்கள் வந்து நம்பியார் சாரையும் கூப்பிட்டு போங்க அப்படிங்கும்போது ரெண்டு பேரும் எனிமீஸ் இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ விஜய் சொல்லுவார். விஜய் சொன்னோடனே நாகேஷ் சார் தாத்தா அந்த தாத்தாவையும் நீங்கள் கூப்பிட்டு போனீங்கன்னா அவங்க கூப்பிட்டு போனீங்கன்னா நல்லது அப்படின்ற மாதிரி விஜய் சொல்லுவார்.
அப்போ நாகேஷ் சார் சொல்லுவார், மற்றவங்க கஷ்டப்படுறது என்னங்க எனக்கு தாங்க முடியாதுன்றது உனக்கு தெரியும், அவனுக்கு தெரியாதா அப்படின்னு ஒரு சின்ன பஞ்சு விட்டு ஒரு கேப் இது போனால் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். அப்புறம் அவர் வச்சு ஒரு சீனு ஒன்று எடுத்தேன், அதுவும் ஃபுட்டேஜில் கிடையாது, தூக்கிட்டேன். அதாவது என்னென்னா, அவர் வந்து விஜய்க்கு பர்த்டே, அந்த பர்த்டேக்கு வந்து அவர் வீட்டுக்குள்ளே நை மிட் நைட்டில் வந்து அப்போ சுகுமாரிம்மா வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. இவர் ஒரு நாயை துரத்துற மாதிரி வீட்டுக்குள்ளே வருவார். வீட்டுக்குள்ளே வந்தோடனே சுகுமாரிம்மா பயந்து பின்பக்கமாக போயிடுவாங்க. அப்புறம் நாகேஷ் சார் வந்து உள்ளே வருவார். அப்புறம் விஜய் வீட்டுக்குள்ளே கூப்பிடுவார். வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு கொஞ்சம் நல்ல சீன், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சீனு. அந்த சீனும் படத்தில் கிடையாது, ஒரு ஒரு லெவல் வரைக்கும் இருக்கும். வீட்டுக்குள்ளே வர்ற வரைக்கும் நாகேஷ் சார் விஷ் பண்ணுற வரைக்கும் இருக்கும், அதுக்கப்புறம் இருக்காது. அப்புறம் அன்னைக்கு நைட்டு ஷூட்டிங்கெல்லாம் முடிச்சிட்டோம். நான் வந்து அந்த சீன் ரெண்டு மூணு ஷார்ட் ரெண்டு மூணு டேக் எடுத்தேன். அப்புறம் ரூமுக்கு வந்துட்டேன். நானும் நாகேஷ் சாரும் எதிர ரூம் நா நாகர்கோயிலில் கிட்டத்தட்ட ஒரு நைட்டு ஒரு ஒரு மணி இருக்கும். ஏன்னா நாங்கள் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து நாகர்கோயிலுக்கு வரணும். வந்து நைட்டில் நான் குளிச்சுட்டு, நான் பையன் எனக்கு சாப்பாடு இருக்குது, சாப்பிட்டுட்டு நைட்டில் லேட் நைட் சாப்பிட்றேன்னு உடனே சரக்கு அடிச்சுட்டு சாப்பிடணும்னு நினச்சிடாதீங்க, நான் அந்த மாதிரி கிடையாது. நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். அப்போ ரூமுக்கு கதவு தட்டுறாங்க. யாருன்னு பார்த்தா நாகேஷ் சார். நாகேஷ் சார் குளிச்சுட்டு வெறும் டவலை மட்டும் போத்திட்டு வர்றாரு. வந்தோடனே, என்ன சார் இந்த நேரத்தில் அப்படின்னு கேட்டேன். ஒன்றும் இல்லைம்மா, இன்றைக்கி நான் நான் நடித்தது உனக்கு ஏதோ பிடிக்கலன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்னை வச்சு நாலஞ்சு டேக் வாங்கினேன், அது எப்படியாவது நாளைக்கு ரீஷூட் பண்ணிடுறேன், எனக்குமே அது அவ்வளோ ஹாப்பியாக இல்லை அப்படின்னு. இல்லை சார், நீங்கள் எக்ஸலண்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணீங்க சார், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது சார், நான் கொஞ்சம் பெர்ஃபெக்ஷன் இன்னும் கொஞ்சம் பெட்டராக வரணுன்றதுக்காக தான் எடுத்தேன். அது ஒன்றும் இல்லை சார், நல்லா இருக்கீங்க, நீங்கள் நல்லா நடிச்சிருக்கீங்க சார், அது நாளைக்கு ரீடேக்லாம் பண்ண வேண்டாம் சார் அப்படின்னு சொன்னேன். இல்லைம்மா எப்படியாவது நாளைக்கு எடுத்துறேன் எடுத்துறேன்னாரு. நான் அது எடுக்கலை. அப்புறம் டப்பிங்கில் பார்த்தாரு, பார்த்துட்டு நல்லா தான் இருக்குது, கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் அதுவும் ஃபுட்டேஜில் போயிடுச்சு, அந்த போர்ஷன் இல்லை. அந்த எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, ஆனந்த் பா நாகேஷ் சார் அந்த பெர்ஃபெக்ஷன், அந்த ஏஜ், அந்த அவ்வளோ பெரிய சாதனையாளர், நாம் நல்லா நடிக்கலையோ, டைரக்டர் சாட்டிஸ்ஃபை பண்ணலையோ அப்படின்ற மாதிரி அதை மறுபடியும் நம்ம பண்ணிடணும், எப்படியாவது பண்ணிடணும், டைரக்டர் ஒரு சாட்டிஸ்ஃபை பண்ணிடணுன்ற மாதிரி அவருக்கு இருக்கிற மாதிரி ஆனந்த் பாபு ஒரு நான் நல்லா நடிச்சிருக்கேன், நல்ல சீனு, அந்த சீன் ஃபுட்டேஜில் போயிடக்கூடாதா அப்படின்ற மாதிரி அவருக்கும் அதே ஒரு பரிதவிப்பு இருந்தது. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, கஜேஷ் இது நீ மற்றவங்ககிட்ட வந்து கற்றுக்க வேண்டாம். நீ வந்து இப்போ எங்களுக்கு நான்லாம் வந்து சினிமா பரம்பரையிலேருந்து வரல, ஆனால் நீ வந்து உனக்கு அவங்க தாத்தா அவங்க அப்பா இவங்கள்ட்டேருந்தே நீ நிறைய கற்றுக்கலாம். இப்போ எனக்கு இந்த படம் பார்க்கும்போது அந்த இவர் சொன்ன மாதிரி ஆர் உதயகுமார் சொன்ன மாதிரி அந்த கோங்குரா சாங் ரொம்ப பிடிச்சிருந்தது. கஜேஷ் இன்னும் கூட நல்ல டான்ஸில் கொஞ்சம் பயன்படுத்தியிருக்கலாமோன்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா நாகேஷ் சார் பெஸ்ட்டு டான்ஸர், நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவார். ஆனந்த் பாபு அதே மாதிரி எல்லாருக்குமே தெரியும், பாடும் வானம் பாடிலாம் அவருடைய டான்ஸுக்காகவே ஓடிச்சு. அதை மாதிரி கஜேஷ் இன்னும் கூட டான்ஸு கொஞ்சம் பயன்படுத்தியிருக்கலாம்னு தோணுச்சு. பட் அவர் நல்லா தான் ஆடியிருக்கிறார். அவருக்காக இன்னும் கொஞ்சம் பெட்டரான ஒரு சாங் பண்ணியிருந்துருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. மியூசிக் டைரக்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு, கோச்சிக்காதீங்க, நான் வந்து உங்க ரெண்டு சாங்குமே ரொம்ப நல்லா இருந்தது. நான் பார்த்த ரெண்டு சாங்குமே ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் அந்த ஹீரோயின், நான் வந்து அவங்க கன்னடம், கிட்டத்தட்ட நான் மெட்ராஸுக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக யாரும் தாவணி போட்டு நான் இங்கே பார்த்ததே இல்லை. எல்லாம் எங்கள் ஊரில் தான் பார்த்துருக்கேன். ஆனால் இங்கே வந்து இந்த ஹீரோயின் வந்து ஒரு கன்னடத்து பைங்கிளி சரோஜாதேவிக்கு அப்புறம் அவங்க வந்து இந்த மாதிரி தாவணியோடு வர்றது பார்க்கும்போது கொஞ்சம் மனசுக்கு நிறைவாக இருக்குது. நம்ம கலாச்சாரம் இன்னும் காப்பாற்றப்பட்டுக்கிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. இன்னொன்று சொல்லிக்கிறேன், உதயகுமார் சாருக்காக சொல்லிக்கிறேன். நான் வந்து அவர் வர்றதுக்கு முன்னாடி வந்து அந்த மூணு வீரன்ஸ் அந்த லேடிஸோடையும் நாங்கள் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம் அப்படின்னாரு. நான் அப்படியெல்லாம் கிடையாது அண்ணா, நான் ரொம்ப நல்லவன், உங்களை மாதிரி இல்லை. என் என் இது வரைக்கும் நான் கிட்டத்தட்ட பதினாறு படம் எடுத்திருக்கேன். எந்த ஹீரோயினாவது என்னை பற்றி தப்பாக சொல்லியிருப்பாங்களா? இங்கே நிறைய பத்திரிகையாளர்கள் எல்லாம் இருக்கீங்க. எனக்கு என் காலத்தில் என்னை பார்த்த நெல்லை சுந்தரராஜன் சார் இருக்கார், நண்பர் தேவராஜ் இருக்கிறாரு, தேவராஜ் போயிட்டாருன்னு நினைக்கிறேன், ஜெயச்சந்திரன் அந்த இருக்கார், சாரி ஜெயச்சந்திரன் இருக்கார், மோகன சுந்தரம் இருக்கார், எல்லாருக்கும் என்னை பற்றி தெரியும். அப்புறம் சரவணன் இருக்கார், எல்லாருக்கும் என்னை பற்றி தெரியும். சத்யா இருக்கார். அதனால் ஆனால் அந்த மாதிரிலாம் இல்லை. அப்புறம் இன்னொன்று, ஒரு பெரிய செல்வந்தர் குடும்பத்திலேருந்து வந்த வந்தார் அப்படின்னு சொன்னீங்க. நான் அதுக்கும் சொல்லிக்க விரும்புகிறேன். அஃப்கோர்ஸ் எங்கள் அப்பா ஒரு வசதியானவர் தான். ஆனால் நான் சினிமாவுக்கு வந்து நான் பட்ட கஷ்டங்கள் எந்த டைரக்டரும் பட்டிருக்க மாட்டாங்க. எல்லாரும் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போது பட்டினி கிடந்திருப்பாங்க. நான் பல பேட்டிகளை சொல்லியிருக்கேன். நான் என்னுடைய முதல் படம் ஒரு சில்வர் ஜூப்ளி கொடுத்துட்டு என்னுடைய ரெண்டாவது படம் பெரும்புலி ஃபெயிலியருக்கு அப்புறம் நான் பேச நினைப்பெல்லாம் நம்ம பாபு தான் ஹீரோ. அதில் நாங்கள் எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணோன்னு அவருக்கு தெரியும். நாங்கள் வந்து அதில் அந்த ஃபில்மே இருக்காது, நூறு அடி ஐம்பது அடி பிட்டு ஃபில்மெல்லாம் வச்சு நாங்கள் அதை ஷூட் பண்ணி ரெண்டு வருஷம் போராடி தான் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் பண்ணும்பொழுது பாதியில் படம் நிற்கும். அப்போ நான் எத்தனை நாள் நான் பட்டினி கிடந்திருப்பேன்னு என் கூட அந்த பாவா லட்சுமணன் சொல்லி இப்போ சினிமாலெல்லாம் காமெடியாக நடிச்சிட்டு இருக்கான், அவன்கிட்ட கேளுங்க, அவன் சொல்லுவான். அப்படிலாம் நிறைய சினிமாவில் கஷ்டப்பட்டு போராடி தான் நான் டைரக்டர் ஆனேன். அந்த வசதிகள் எதுவுமே நான் அனுபவிக்கல. இன்ஃபேக்ட் எங்கள் அப்பா இறந்த பிறகு இப்போ தான் அந்த சொத்துக்கள்லாம் கொஞ்சம் வந்திருக்கு. நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய கோடீஸ்வரன்லாம் நான் கிடையாது. ஒரு கிராமத்தில் ஒருத்தர் பண்ணையாராக இருந்தாருன்னா அது என்ன, அந்த கிராமத்தில் இருக்கிறவங்களில் ஒரு பத்து ஏக்கர் இருபது ஏக்கர் வச்சுருந்தா ஒரு பண்ணையார், அவ்வளோதான். அந்த அளவுக்கு தான் நான் வசதியானவன். தவிர ரொம்ப எல்லாரும் சொல்கிற அளவுக்குலாம் நான் ஒன்றும் சத்யராஜ் சார் மாதிரிலாம் ஜமீன் பர மாதிரிலாம் கிடையாது. ஓகேங்களா? அதனால் அதையும் தெளிவுபடுத்திக்க விரும்புகிறேன். அப்புறம் உண்மையிலே உதயகுமார் சார் சொன்ன மாதிரி கஸ்தூரிராஜா சார் உண்மையிலே ஒரு புண்ணியம் செஞ்சுருக்காரு. அவர் அவர் பக் அவர் வாழ்கிற காலத்துலேயே அவர் பையன் ரெண்டு பேரும் பெரிய தனுஷ் ஒரு பெரிய ஹீரோவாக இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கார். இந்தியா பூரா பேசப்பட்ட ஒரு நடிகராக இருக்கார். அதே மாதிரி செல்வராகவனும் மிகப்பெரிய டைரக்டராக இருக்கார். நானும் ஒரு சின்ன நம்பிக்கையோடு இருக்கேன். நம்ம பையனும் நாம் வாழ்கிற காலத்துலேயே ஒரு பெரிய நடிகனாக ஆயிரணும்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம், அது கடவுள் கையில் இருக்குது. கஜேஷ்க்கு என்னுடைய வாழ்த்துக்கள். பாபு ஆனந்த் பா இந்த படம் வந்து என்னை ஆனந்த் பாபு தான் கூப்பிட்டாரு, அப்புறம் கஜேஷும் என்னை கூப்பிட்டாரு. அவங்களுக்கும் என்னுடைய வா நன்றி. நிச்சயமாக எப்படி ஹிந்தியில் வந்து ராஜ் ராஜ் கபூர் ஃபேமிலி, பிருத்திவிராஜ் கபூர், ராஜ் கபூர், அப்புறம் ரிஷி கபூர், ரந்தீர் கபூர், அப்புறம் ரன்வீர் கபூர் வரைக்கும் ஒரு நாலு ஜென்ரேஷன். தெலுங்குல நாகேஸ்வர ராவ், நாகார்ஜுனா, நாக சைதன்யா, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சார், பிரபு சார், அப்புறம் விக்ரம் பிரபு, முத்துராமன் சார், கார்த்திக், கௌதம் கௌதம் கார்த்திக் வரைக்கும். அதே மாதிரி நாகேஷ் சார், ஆனந்த் பாபு சார், அப்புறம் கஜேஷ், இந்த வாரிசுகளும் ஜெயிக்கட்டும். வாழ்த்துக்கள். கஸ்தூரிராஜா சார் ரொம்ப கிளியராக சொன்னார். எங்களுக்கெல்லாம் எங்கள் பையன் ஹீரோ ஆகும்போது பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இல்லைன்னு சொன்னார். ஏன்னா நாங்கள்லாம் டைரக்டர்ஸ் ஒன்றும் பெரிய எதிர்பார்ப்பு இருக்காது. ஆனால் நீங்கள் உங்களுக்கு பெரிய பாரம்பரியம் இருக்குது. அவர் சொன்ன மாதிரி அவர் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாரு. அதெல்லாம் மைண்டில் வச்சுட்டு ஜாக்கிரதையாக படங்கள் நல்ல கதைகள் செலக்ட் பண்ணி பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.